ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ எங்கே எடுத்திருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை ஏர்போர்ட்லேருந்து தூத்துக்குடி போகிற பைபாஸ் ரோட்டில் தாங்க நம்ம போயிட்டுருக்குறோம். நம்ம தளபதி விஜய் அவர்கள் வந்து அவரோட கட்சியுடைய இரண்டாவது மாநில மாநாடை நாளைக்கு நடத்த போகிறாரு. இது வந்து நான் இன்றைக்கி ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் போல் இந்த வீடியோ எடுத்தேன். பார்க்கிங் ஏரியாலாம் பாருங்கள், எவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறைய கார்கள் நிப்பாட்டுற மாதிரி பார்க்கிங்லாம் பக்காவாக பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. ரொம்ப நாளாகவே இதுக்கான வேலைகள்லாம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்துச்சு. ஃப்ளெக்ஸ் போர்டெலாம் பார்த்தீங்கன்னா தளபதியோடது பத்தடிக்கு ஒரு இடத்துல ஃப்ளெக்ஸ் போர்டு வந்து வச்சுருந்தாங்க. நம்ம அப்படியே பார்த்துட்டே போவோம். பாருங்கள், வரிசையாக எல்லா இடத்துலையும் இருக்குது. கிட்டத்தட்ட ஏர்போர்ட் கிட்ட இருந்தே வந்து அந்த அவங்க கட்சி சே அந்த துண்டு இருக்கும் இல்லையா, அது வந்து விற்றுட்டு இருக்காங்க. டவல் கழுத்தில் போட்டுக்கிற மாதிரி ஒரு டவல் விற்றுட்டு இருந்தாங்க. நிறைய கடைகள், ஸ்நாக்ஸ் கடை, அப்புறம் டீ கடை, தண்ணி, அந்த மாதிரி நிறைய கடைகள் வந்து போட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இது ஒரு டூரிஸ்ட் ப ஸ்பாட் மாதிரி மக்கள் எல்லாரும் வந்து பார்க்க வந்திருக்காங்க. இது முதல் நாளே இந்த அளவுக்கு கூட்டம் இருக்குது. அந்த இடத்துல கிராஸ் பண்ணி கூட போக முடியல, அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. இப்போ நாளைக்கு வந்து பாருங்க எத்தனை பேர் வர்றாங்கன்னு. யார் யாரெல்லாம் வர்றீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. இது பாருங்க, இந்த மாதிரி கட்சி கொடிகளை வரிசையாக கட்டியிருந்தாங்க. செம்மையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே, ரொம்ப நல்லா இருந்தது. இன்னும் கொஞ்ச தூரத்தில் அந்த மாநாடு நடக்கக்கூடிய அந்த திடல் வந்துடும். ஸோ இந்த சைடில் பார்த்தோன்னா தெரியும், லைட் வெளிச்சம் நிறைய தெரியுது இல்லையா, அந்த இடத்துல தான் மாநாடு நடக்க போகுது. நாங்கள் பக்கத்தில் போய் எடுக்கலை, பைபாஸ்லேருந்து அப்படியே கவர் பண்ணனால உங்களுக்கு அந்த லைட் வெளிச்சம் மட்டும் தெரியுது. அதுக்கான செட்டப் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. நிறைய கடைகள், ஹோட்டல்ஸு அந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ நம்மளுக்கு ஸ்நாக்ஸ் இதெல்லாம் வந்து ஈஸியாக கிடைக்கும் அந்த இடத்துல. வெளியில் பைபாஸ் ரோட்டில் வந்து நிறைய டீ கடை எல்லாமே வச்சுருக்குறாங்க. இது பாருங்கள் எவ்வளோ டிராஃபிக் இருக்குன்னு. இன்னும் வந்து ஒர்க்கு முடியலை, போயிட்டு தான் இருக்குது. நிறைய ஃப்ளெக்ஸ் எல்லாம் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய தொண்டர்கள் எல்லாம் நிறைய பேர் வந்து முதல் நாளே வந்து அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த ஏரியா பக்கமே போக முடியல, ஃபுல்லாக எல்லாரும் ரோட்டில் அங்கங்கே காரு, லாரிலலாம் வந்திருக்கிறாங்க. எல்லாரும் ஃபேமிலி ஃபேமிலியாக வந்திருக்காங்க. இது வந்து ஒரு அரசியல் கூட்டம் மாதிரி தெரியல பார்க்குறதுக்கு. பார்த்தா எல்லாரும் ஃபேமிலியாக வந்து என்ஜாய் பண்ணுற ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. இதை பாருங்கள், இந்த இடம் இந்த திடலில் தான் வந்து நாளைக்கு மாநாடு நடக்க போகுது. பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. இப்போவே நிறைய பேர் வந்து நின்று அந்த திடலை வேடிக்கை பார்க்குறதுக்கே நிறைய பேர் வர்றாங்க. அது எப்படி பண்ணியிருக்காங்க, லைட்டிங்ஸ் எல்லாம் செம்மையாக இருந்துச்சு, பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது.
ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் ஜூம் பண்ணி போகலாம் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் பக்கத்தில் போக முடியல. நிறைய போலீஸ்லாம் நிறைய பேர் வந்து காவலுக்கு போட்டிருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து பாதுகாப்பு பணியில் நிறைய காவலர்களை ஈடுபடுத்தியிருக்கிறாங்க. இங்கேருந்து லைட்டாக ஜூம் பண்ணி பார்த்தோம், நல்லா இருந்தது செட்டப் எல்லாம் ஃப்ரண்ட்டில். ஸோ இதுக்குள்ளே போனால் மீட்டிங் ஹால் வந்து வருது, பெருசாக இருக்குது ஓப்பனில். இங்கே பாருங்கள் எவ்வளோ வண்டி வருதுன்னு. வந்த எல்லாருமே வந்து ஃபேமிலியாக தான் வந்திருந்தாங்க. யாரும் வந்து கூட்டமாக அந்த மாதிரி, அதாவது சிங்கிளாக அந்த மாதிரி இருக்கிறத விட ஃபேமிலியாக வந்தவங்க அதிகம். முதல் நாளே வந்தனால எல்லாரும் அவங்கவுங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இது பாருங்கள், பீச்சில் இருக்க மாதிரி கூட்டம் எவ்வளோ இருக்குன்னு. இவ்வளோ கூட்டம் இருக்குது அந்த இடத்துல. இதெல்லாம் பைபாஸ் ரோட்டில் தான் இருக்குது இவ்வளோ கூட்டம். எல்லாரும் வந்து ஃபேமிலியோடு அங்கங்கே படுத்திருக்காங்க. காலையில் வந்து மான் இந்த மாநாடு அட்டன் பண்ணுறதுக்காக. சூப்பராக இருக்குது, டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு மாநாட்டில் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.